என் அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, நீ எதை நினைச்சு நீ கலங்காத. உன் தேவனாய் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார், பயப்படாத. அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். அவர் யெகோவா நீ இருக்கிறார், யெகோவா நிசியாவும் இருக்கிறார். உனக்கு வெற்றியை தருவார், கலங்காத. உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன்னுடைய கவலையெல்லாம் வைத்துவிடு, அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். அவர் வெற்றியை தருவார். ஜெயம் கொடுக்கிற தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார். ஆமென். கலங்காதே நீ கலங்காதே, கலங்காதே நீ கலங்காதே, அன்பான இயேசு உன்னை நடத்திடுவார். கலங்காதே நீ கலங்காதே, அன்பான இயேசு உன்னை நடத்திடுவார். கண்ணீர்கள் யாவையும் மாற்றிடுவார், கவலைகள் யாவையும் நீக்கிடுவார். கண்ணீர்கள் யாவையும் மாற்றிடுவார், கவலைகள் யாவையும் நீக்கிடுவார். கலங்காதே நீ கலங்காதே, அன்பான இயேசு உன்னை நடத்திடுவார். அற்புதம் உனக்கு செய்திடுவார், அதிசயமாய் உன்னை நடத்திடுவார். அற்புதம் உனக்கு செய்திடுவார், அதிசயமாய் நான் நடத்திடுவார். கலங்காதே நீ கலங்காதே, அன்பான இயேசு உன்னை நடத்திடுவார். மனிதரின் அன்பு மாறிவிடும், மாறாத இயேசு உன்னை நடத்திடுவார். மனிதரின் அன்பு மாறிவிடும், மாறாத இயேசு உன்னை நடத்திடுவார். கலங்காதே நீ கலங்காதே, அன்பான இயேசு உன்னை நடத்திடுவார். ஒருபோதும் மறவாதே இயேசு உண்டு, ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஒருபோதும் மறவாதே இயேசு உண்டு, ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. கலங்காதே நீ கலங்காதே, அன்பான இயேசு உன்னை நடத்திடுவார். சிலுவையின் நிழலில் ஆறுதலே, சிலுவையின் நிழலில் அடைக்கலமே. சிலுவையின் நிழலில் ஆறுதலே, சிலுவையின் நிழலில் அடைக்கலமே. கலங்காதே நீ கலங்காதே, அன்பான இயேசு உன்னை நடத்திடுவார். கலங்காதே நீ கலங்காதே, அன்பான இயேசு உன்னை நடத்திடுவார். அல்லேலூயா. நீ ஒருபோதும் கலங்காதீங்க, இயேசுப்பா கைவிட மாட்டாங்க.